வணக்கம் மக்களே, நான் உங்கள் மீனவன் சரண். இப்போ உங்களுக்கு என்ன காட்ட போகிறேன்னா, பெரிய பெரிய வஞ்சிர மீன் தான் காட்ட போகிறேன். அது எப்படி மேலே ஏற்றி எடை போட்டு விற்கிறாங்கன்னு பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள் மக்களே. எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இந்த மீன் 10 கிலோ இருக்கும் சைஸு. இன்னையோட ரேட்டு வந்து 1200 ரூவா கிலோ. இந்த மீன் வந்து வஞ்சிர மீன்னா உங்களுக்கு தெரியும் என்ன ரேட்டு போகும்னு. சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஹோட்டலில் நம்ம வாங்கி சாப்பிட போனால் ஒரு பீஸை 700 ரூபா, 800 ரூபா விற்பாங்க. அந்த அளவுக்கு இதை வந்து விலை கொடுத்து வாங்குவாங்க இந்த வஞ்சிர மீனை. நம்ம ஊரில் வந்து வஞ்சிரம் சொல்லுவாங்க. நாங்கள் இதே வந்து சின்னதாக இருந்தால் வஞ்சிரம், பெருசாக இருந்தால் மாவலாசின்னு சொல்லுவோம். வெளி ஊர்லாம் வந்து நெய் மீன் சீலா சொல்லுவாங்க. நெய் மீன் அந்த கன்னியாகுமரி சைடு, ராமேஸ்வரம் சைடெலாம் வந்து நெய் மீன் சீலான்னு சொல்லுவாங்க. சில மீனை வந்து அடிமீன் சீலான்னு சொல்லுவாங்க. இந்த வஞ்சிரம் எல்லாம் தூண்டிலில் பிடிக்கிற வஞ்சிரம் தான். முழுக்க முழுக்க இது தூண்டிலில் தான் பிடிப்பாங்க இந்த போட்டில் வந்து. இது வந்து தூண்டி போட்டு தான் இது. பாருங்கள் மக்களே, இதை வந்து எடை போட்டு கொடுக்குறாங்க.